Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சேஸ்திரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு அம்மன் அருள் டிவில பார்க்கக்கூடிய பலன் மாசி மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியுமே கொடுத்தோம். அனைத்து விதமான கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு அதிகமா கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகமும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இந்த மாசி மாசம் 12 ராசிக்கும் என்ன பலன், இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் மாசி மாசமே சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி, சிவபெருமானுக்கு ஒரு உகந்த நாள் மாசி மாசம் 14ஆம் தேதி இந்த சிவராத்திரி வருது. எல்லாருமே கண் விழித்து சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய நாள் மகா சிவராத்திரி. அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மாசம் 12ஆம் தேதி வருது. இறந்தவர்களும் சரி, சிவ வழிபாடும் சரி, எல்லாமே இந்த மாசி மாதத்துல பண்ணா நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாங்க. இந்த கிராமத்துலலாம் பாருங்க, இந்த மாசி மாசம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கும். இதான் இந்த மாசத்துல உள்ள வீடியோ, இந்த மாசத்துல உள்ள பலன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கடக ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசிக்காரங்க தான். இதுலயுமே இந்த கடகத்துல பிறந்துட்டா ஒரு டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிக்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி கடகராசிக்கிட்ட உண்டு. கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு தன்மையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கச்சிதமா முடிக்கணுங்கிற சிந்தனை கடகராசிக்கிட்ட அதிகமா உண்டுங்க. படபடன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை தான், அறிவாற்றல் தான் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் கடகராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான் இது, புல் பதிவு. இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனா நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல 9 நவக்கிரக கோள்கள் இயங்குங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசை புத்திகள் வரும்போது அந்த யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும்.
எந்த கிரகம் பலவீனமான காலமோ அந்த பலவீனமான கிரகமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை அவங்க சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியோலும் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு பொது பலன் எடுங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான ஒரு பலன் பார்க்கணும். எல்லா வீடியோலும் நம்ம கொடுக்கறது. பொதுவா பாருங்க, இந்த மாசி மாசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்குது. இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம நட்சத்திர ரீதியாக பலன் கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க? ஒரு ராசில இருந்து மூன்றாம் பாவத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சூரிய பகவான். அதாவது உங்களுக்கு பாருங்க, அதாவது இந்த எட்டாம் பாவத்துல சூரிய பகவான், சனி பகவான், புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் புதன் பகவான் பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவத்துக்கு போறார். எப்பனா மாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் நீச பங்க ராஜயோகத்துக்கு போறார். புதன் நீசமாகிறாரு, அங்கே உச்சம் பெற்ற சுக்கிரோட சேர்ந்து இணைகிறதுனால இது நீச பங்க ராஜயோகத்துல நிற்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார் 12ஆம் தேதிக்கு அப்புறம். மாசி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகுது. இதுவே நல்ல ஒரு பலனை நம்ம சொல்லலாம் கடகத்தை பொறுத்தவரை. அஷ்டம சனியால யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, அஷ்டம சனியால யாரெல்லாம் விபரீத ராஜயோகத்தை பார்த்தாங்கன்னா நிறைய லிஸ்ட் எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு சனி பகவான் இருக்கிற இடத்த பொறுத்து அவங்க லக்னத்துல இருந்து சனி பகவான் யோகமா இருந்தால் அஷ்டம சனியில நிறைய பேர் பயங்கரமான யோகத்தை பார்த்திருப்பாங்க. யாருடைய ஜாதகத்தை சனி பகவான் சரியில்லாம இருக்கோ அவங்கெல்லாம் அந்த அஷ்டம சனியில எதிர்பாராத ஒரு பிரச்சனைகளை, நிறைய தடைகளை, நிறைய ஒரு கண்டத்தை, நிறைய ஒரு விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க. அது லக்னத்தை பொறுத்து தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுக்குறோம். ஏன்னா கடகராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, அதனால அந்த விஷயம் சொல்றோம். ஏன்னா கடகராசிக்கு பொதுவா பாருங்க, 7ஆம் இடம் போய் அங்கே 8ஆம் இடத்துக்கு போய் நிக்குது. நண்பர்கள், பழக்க வழக்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு பிரச்சனைகள். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா இன்னும் அமையல, நல்ல வேலையா கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல ஒரு வெளியூர் போயிட்டோம், சரியான வருமானம் இல்லை, பெருசா இன்கம், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க நல்லா சேலரி வாங்குறாங்க, என்னால வாங்க முடியல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல வேலை உத்தியோகத்துல, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா வந்துருச்சு, எனக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்துருச்சு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள். சில பேர் பாருங்க, ஒரு எதிர்பாராத ஒரு மருத்துவ செலவுகள், எதிர்பாராத ஒரு கண்டங்கள், ஒரு பிரச்சனைகள், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், நிறைய பேர் ஒரு தடுமாற்றத்தை நிறைய பேர் கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, உங்க ஆசை எல்லாமே கொஞ்சம் தடுமாறாரு. அது மட்டும் இல்லாம இந்த பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல ஒரு பிரச்சனைகள், இடம் சம்பந்தப்பட்ட பூமி சம்பந்தப்பட்ட ஒரு சில வில்லங்கள், ஒரு தடை தாமதங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இவங்களுடைய அமைப்பு நிறைய தடைகளை சந்திச்சாங்க கடகத்தை பொறுத்தவரை. இந்த காலகட்டம் பாருங்க, இந்த பரிவர்த்தனை யோகம் சூப்பரா இருக்கு. சுக்கிரனும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோகம் 9ஆம் இடம் ஸ்ட்ராங் ஆகுது, 11ஆம் இடமும் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகுது.
அடுத்து பாருங்க, 2ஆம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் உங்க ராசிலிருந்து 8ஆம் பாவத்துக்கு போறார். 8ஆம் பாவத்துக்கு போனாதான் இங்க நல்லதை மட்டும் தான் செய்வார், கெட்டதை பண்ண மாட்டார். நிறைய கெட்ட விஷயத்த நம்ம சொல்லக்கூடாது, நிறைய நல்ல விஷயத்த சொல்லலாம். செவ்வாய் பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறது, இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலம். செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. இனிமே சுபகாரியங்கள், சுப செலவுகள், திருமண சார்ந்த பேச்சுகள், திருமணத்துல உள்ள தடைகள் நீங்கிரும். ஏன்னா அஷ்டம சனி எல்லாம் நீங்க எப்படிங்க சொல்றீங்க அஷ்டம சனி நடக்குது இப்ப பிரச்சனை? கண்டிப்பா பிரச்சனை இருக்காது. ஏன்னா குருவோட சாரத்துல போறாரு இந்த சனி பகவான். இப்ப குரு வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அதனால உங்களுக்கு திருமண தடைகள் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு தடை வந்து தாமதம் வந்தாலும் சரி எதிர்கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரொமோஷன்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். உத்தியோக ரீதியில இப்ப எனக்கு வேலை கிடைக்கல, வேலை உத்தியோகத்தை தடை இருந்துச்சு, தாமதம் வந்து இப்ப இந்த வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றங்கள், எதிர்காலம் சூப்பரா அமையக்கூடிய நேரம் இந்த மாசி மாசம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்களாம் உங்களுக்கு நக்கல் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கூட நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் வரும். வேலையை விட்டவங்க அனைவருக்குமே வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு எதிர்காலத்துல நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை கண்டிப்பா கிடைக்கும். கடன் பிரச்சனையை கொஞ்சம் பேஸ் பண்ணி அதை அடைக்கக்கூடிய நேரம் வரும். நீங்க எந்த பேங்க்ல இப்ப போய் லோன் கேட்டாலும் சரி, இப்போ லோன் உங்களுக்கு உடனே சாங்ஷன் ஆகும். கடன் சார்ந்த விஷயம் வாங்குறது ஈஸியா வாங்கலாம். இப்ப கடகராசி ஆல்ரெடி கடன் வாங்கியிருப்பீங்க, இருந்தாலும் நீங்க கடன் வாங்கக்கூடிய நேரங்கள், நல்ல வருமானங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த உள்ள பிரச்சனை சரியாகும். வழக்கு பிரச்சனை பெருசா இருக்காது. இனிமே அந்த வழக்கு எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் அதை பேஸ் பண்ணக்கூடிய தைரிய குணம் உங்களுக்கு வரும். இப்ப வண்டி, வாகனம், பூமி, இது சார்ந்த யோகங்கள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் உள்ள தடைகள் எல்லாமே நீங்குது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கல்வி நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வருது. நிறைய பேருக்கு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குது. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை எடுக்கக்கூடிய முயற்சி, தகவல் தொடர்பு, எழுத்து கடிதம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயத்துல நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம். அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம் ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். எதிரியை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு வரும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி பாருங்க, கலைத்துறை, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் சார்ந்த தொழில், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவ ஃபீல்டுகள், இரும்பு சார்ந்த துறைகள், மெக்கானிக்கல் ஃபீல்டு சார்ந்த துறைகள், இதெல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் தொழிலை பார்த்து நல்லா ஒரு கரெக்டா மூவ் பண்ணி கரெக்டா பண்ணுங்க. நல்ல ஒரு வெற்றிகள் உங்கள் பக்கம் வரக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த கடகத்தை பொறுத்தவரை பெருங்கொண்ட பணம் வாங்குறது கொடுக்கலாம் இப்ப பண்ணிக்கலாம். பெருங்கொண்ட பணம் எங்காச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இப்ப கையில கிடைக்கும். எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்து வச்சிருப்பீங்க, அந்த எனக்கு பணம் கிடைக்குமா சொல்லி முயற்சி பண்ணுவீங்க, அந்த பணம் வரக்கூடிய நேரம் இப்ப வரும். ஏன்னா இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால ஜாதக தசாபதி நல்லா இருந்தா வரக்கூடிய அமைப்பு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டை வேலை பார்க்கலாம், வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை நீங்கும்.
கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு பிரச்சனை இருக்கும். எப்படிப்பட்ட இடம் சம்பந்த பூமி பிரச்சனை கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்பு வருது. திடீர் லாட்ரி யோகங்கள் நிறைய பேருக்கு கிடைக்குது. ஏன்னா நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுவோம். கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க. நல்லா உங்களுக்கு பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த கடகராசியை பொறுத்தவரை நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து கவனமா பாருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்குறது கொஞ்சம் கவனம் தேவை இந்த நேரத்துல. இப்ப பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு வேலையா இருக்கட்டும் உத்தியோகமா இருக்கட்டும் எல்லாமே பெண்களுக்கு பாருங்க நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதனுடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பாருங்க, இசை, கலை, படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே சூப்பரா இருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு போறது, வெளியூர் போகக்கூடிய அமைப்புகள். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, உடல் ரீதியா மன ரீதியா கஷ்டப்பட்டீங்க, அந்த கஷ்டங்கள் இருக்காது. கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய நேரம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்குது. உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. தொழில லாபத்தை பாக்குறீங்க, ஒரு உயர் பதவிக்கு போறீங்க. இனிமே உங்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரம் இனிமே தான் நான் லைஃபை வாழக்கூடிய நேரம் வருது பாருங்க. சூப்பரா இருக்கு பாத்துக்கங்க. அடுத்து பூச நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும், நல்லா உழைக்கக்கூடிய குணம், நல்லா திறமையான குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே பூசணத்துல பிறந்தவங்க எல்லாமே லைஃப்ல பாருங்க செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், லாபங்கள், வருமானங்கள் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், ஒரு share marketing, commission agency, real estate business இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மெயினா இரும்பு சார்ந்த துறையெல்லாம் பாருங்க ரொம்ப இருக்கும். ஏன்னா பூசணத்துல பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க உடல் ரீதியா மன ரீதியாக, இந்த வினமே இருக்காது. நல்லா எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க அது ஒரு தன்மையான குணமும் ஒரு புத்திசாலி குணமும் ஒரு நீதியான நேர்மையான குணமும் அதிகமா இருக்கும். எதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஆயிலத்துக்காரங்க இவங்க சொன்னாலும் கேட்பாங்க, அவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு இவங்க தான் இருப்பாங்க. இவங்களுடைய லைஃப்ல சூப்பரா இருக்கு. Commission agency, real estate business, share marketing, அடுத்து பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க எழுத்து கணித சார்ந்த துறைகள், பத்திரிகை துறை சார்ந்த விஷயம், அதே மாதிரி பாருங்க நல்ல ஒரு படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குற நேரம் சூப்பரா இருக்கு இந்த ஆயிலத்துல பிறந்தவர். வரக்கூடிய மாசி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.